Hello friends, welcome to SriSen's Art and Kitchen. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லோரும் சிறப்பாக போகி பண்டிகை கொண்டாடி இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் நல்லபடியாக போகி பண்டிகை கொண்டாடியாச்சு. இன்றைக்கி என்னென்ன நிவேதனம் பண்ணேன் அப்படிங்கிறத ஒரு சின்ன கிளிப்பாக காட்டுறேன் உங்களுக்கு. அது போல் இன்றைக்கி என்ன கோலம் போட்டிருக்கேன் அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். நம்ம சேனலை தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வரவங்களுக்கும் புதுசாக சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்குறவங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி டே வந்து ரொம்ப நல்லபடியாக ஸ்டார்ட் ஆச்சு. அதிகாலையிலே எழுந்து எல்லா வேலையும் முடித்தாச்சு. இன்றைக்கி ஒரு கலர்ஃபுல்லான ஒரு ரங்கோலி போட்டு போகி பண்டிகை வாழ்த்துக்கள் சொல்லியிருந்தேன். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி நிவேதனமாக சாமிக்கு சாதமும் பருப்பு வடையும் போலியும் செஞ்சுருந்தேங்க. நீங்கள் என்ன நிவேதனம் பண்ணி எப்படி வழிபாடு பண்ணியிருப்பீங்க அப்படிங்கிறதையும் எனக்கு மறக்காமல் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நாளைக்கு நமக்கு பொங்கல். பொங்கல் எப்போ வைக்கணும், பொங்கலுக்கு என்னெல்லாம் பண்ணலாம், எந்த நேரத்தில் சூரிய வழிபாடு பண்ணுறது ரொம்ப நல்ல பலன் கொடுக்கும், எத்தனை விதமான பொங்கல் வைக்கலாம், அது மாதிரி ஒரு சில தெரிஞ்ச டிப்ஸை உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக உங்களை எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். தெரியாதவங்க இந்த வீடியோ மூலமாக தெரிஞ்சுக்கிட்டு பயன்பெறுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ முதல்ல நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா, பொங்கல் வந்து எந்த நேரத்தில் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான். பொங்கல் பானை எந்த நேரத்தில் வைக்கலாம் அப்படின்னு நிறைய பேர் நிறைய விஷயம் நியூஸ் பேப்பரில் பார்த்துருப்பீங்க, இப்போ யூடியூப்பில் பார்த்துருப்பீங்க, எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அது மாதிரி தான் நானும் உங்களுக்கு தெரியாதவங்களுக்கு இதை வந்து பயன்பெறட்டும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இந்த இன்ஃபர்மேஷனை கொடுக்குறேங்க. இப்போ நாளைக்கு வந்து ஜனவரி பதினஞ்சாந்தேதி திங்கக்கிழமையில் தை ஒன்று பிறக்குது. இது வந்து திங்கக்கிழமையில் வர்றதுனால நமக்கு வந்து காலையிலேயே வந்து ராகு காலமும் யமகண்டமும் வரும். ஏழரை ஒம்பது வந்து ராகு காலம், பத்தரை மணிலேருந்து பன்னெண்டு மணி வரைக்கும் யமகண்டம் வருதுங்க. இதில் வந்து ஒன்றரை மணிலேருந்து மூணு மணி வரைக்கும் குளிகை நேரம். பொதுவாகவே இந்த குளிகை நேரம் வந்து தெய்வ வழிபாட்டுக்கு ரொம்ப ரொம்ப நல்ல நேரம். அவ்வளவு நேரம் நம்ம வெயிட் பண்ணாமல் இந்த பன்னெண்டு மணிக்கு மேலே நம்ம பூஜை செய்கிறதுக்கு ஆரம்பிச்சிடலாம். அது மாதிரி நம்ம பொங்கல் பானை வைக்கிறதுக்கு எந்த நேரம் நல்ல நேரம்னு பார்த்தீங்கன்னாக்கா, காலையில் ஆறரை மணிலேருந்து ஏழரை மணிக்குள்ளே பண்ணிடணும். அதை விட்டுட்டோம் அப்படின்னாக்கா ஒம்பது மணிக்கு மேலே பத்தரை மணிக்குள்ளே நம்ம பொங்கல் பானை வைக்கிறது நல்லது. ஒரு சிலர் வந்து காலையிலேயே சூரிய உதய பொங்கல் வைப்பாங்க. ஒரு சில ஊரோட பழக்கம். அவங்க அதிகாலையில் சூரிய உதயம் வரும்போதே கரெக்டாக பொங்கல் வச்சு சாமி கும்பிட்டுருவாங்க. அது எனக்கு தெரிஞ்சு ஒரு ஃப்ரெண்டு வந்து அது மாதிரி பண்ணுவாங்க, நாங்கள் பார்த்துருக்கேன். அதை தான் உங்களுக்கு நான் சொல்கிறேன். இப்போது பொதுவாக ம நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, இப்போ எங்கள் கிராமத்து பக்கம் அப்படின்னாக்கா மதிய வேளையில் தான் அவங்க வந்து பொங்கல் பானை வச்சு பொங்கல் வச்சு சாமிக்கு படைப்பாங்க. சூரியன் வந்து உச்சியில் இருக்கும்போது தான் சாமிக்கு படைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்களோட பழக்கமும் அப்படி தான் இருக்கும். அதனால் நாங்கள் வந்து எப்போவுமே பன்னெண்டு மணிக்கு மேலே தான் இந்த ஒன்றரை மணிக்குள்ளே அழகாக பண்ணிவிடுவோம். நீங்கள் வந்து இந்த ஒம்போதரை மணிக்கு மேலே பத்தரை மணிக்குள்ளே பொங்கல் பானையை வச்சு பொங்கல் செஞ்சுட்டு மற்ற காய்கறிகள்லாம் ஒம்பது காய் கூட்டுலாம் செய்வாங்க இல்லைங்களா, அதெல்லாம் செஞ்சு வடை இந்த மற்ற பலகாரம் எல்லாமே செஞ்சு ரெடி பண்ணி வச்சுட்டு சாமிக்குன்னு அப்பயே விளக்கு ஏற்றி வச்சுட்டு தாங்க இந்த பொங்கல் பானையை வைக்கணும். முதல்ல நம்ம வந்து காலையில் எழுந்து அழகாக வாசலை கோலம் போட்டு முடிச்சிடுங்க. ஒரு சிலருக்கு வந்து நேரம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு முதல் நாள் கோலம் போட்டு வச்சுடுவாங்க, பரவாயில்ல. அது மாதிரி வாசலில் எப்போவுமே மாக்கோலம் போடுறது ரொம்ப நல்லது. அப்படி உங்களுக்கு முடியலன்னாலுமே சின்னதாக உங்கள் பூஜை அலமாரி கிட்டையாவது மட்டும் அழகாக இலை கோலம் மாக்கோலம் போட்டு வச்சுடுங்க. வாசலில் தோரணம் கட்டணுங்க. அது வந்து ஆவாரம்பூ வேப்பிலை மா இலைலாம் கலந்து ஒரு தோரணம் விற்பாங்க. அதை முடிஞ்சால் வாங்கி கட்டுங்க. அப்படி இல்லைன்னா வெறும் உங்ககிட்ட பக்கத்தில் மா இலை வேப்பிலை இருந்ததுனாலுமே அந்த தோரணத்தை வாங்கி கட்டுறது ரொம்ப நல்லது. கண்டிப்பாக வாசலில் தோரணம் இருக்கணும். உங்கள் வீட்டு பூஜை அலமாரிலையும் தோரணம் கட்டிக்கோங்க. கட்டிட்டு அழகாக சாமிக்கிட்ட விளக்கு ஏற்றி வச்சுட்டு பொங்கல் பானைக்கு மஞ்சள் குங்குமமும் சந்தன குங்குமமும் வைங்க. அதில் வந்து பொங்கல் பானையாக வச்சிங்க அப்படின்னாக்கா விபூதி பட்டை போடுவாங்க. நம்ம வந்து பித்தளை பானை வெண்கல பானையில் வச்சு பண்ணுறோம் அப்படின்னாக்கா அதில் வந்து பச்சரிசி மாவை தடவிட்டு அதில் ம சந்தன குங்குமம் வைக்கணும். வச்சுட்டு நம்ம வந்து ரெண்டு விதமான பொங்கல் வைப்பாங்க. ஒரு ஒன்று வெண்பொங்கல், இன்னொன்று சர்க்கரை பொங்கல் வைப்பாங்க. ஒரு சிலர் வந்து வெண்பொங்கலுக்கு பதிலாக வெறுமனே சாதம் வந்து பால் ஊற்றி வடிச்சுப்பாங்க. அது மாதிரி அந்த இதில் வந்து சர்க்கரை பொங்கலுக்கு வந்து நம்ம வந்து மஞ்சள் கிழங்கு இஞ்சி இது மாதிரி வெண்பொங்கல் வைக்கிறோம் இல்லைங்களா, அதுக்கு வந்து கொஞ்சம் இஞ்சி அதிகமாகவும் அந்த கொத்து வந்து கட்டி வைக்கணும். எதுக்கு இந்த வெள்ளை அரிசி மாவு க தடவுறோம் அந்த பானையில் அப்படின்னாக்கா அடி பிடிக்காமல் இருக்குமா. அந்த பானை வந்து ரொம்ப ஹீட்டு தாங்காமல், அதாவது அடி பிடிச்சிடாமல் இருக்கிறதுக்காக தான் அந்த பச்சரிசி மாவு. ஒரு ஏதாவது கோலம்லாம் போட்டு அந்த மண் பானையாக இருக்குது அப்படின்னாக்கா அழகாக அதுக்கு வந்து வர்ணம்லாம் பூசுவோம் இல்லைங்களா, அப்படி பூச முடியாது இல்லையா. அதனால் வந்து பச்சரிசி மாவை தடவி அதுக்கு சந்தன குங்குமம் வச்சு அது மாதிரி வைக்கிறது. அழகாக காலையிலே நீங்கள் வந்து இந்த பத்தரை மணிக்கெலாம் பொங்கல் பானையை வச்சுடுங்க. மற்ற வேலைகள்லாம் செஞ்சுட்டு சாமிக்கு வந்து நீங்கள் சூரிய பொங்கல் வைக்கிறீங்க, அதாவது சூரிய பகவானுக்கு வந்து உங்கள் வீட்டில் மொட்டை மாடி இருந்ததுன்னா அங்கே போய் படைக்கலாம். இல்லை வீட்டுக்கு வெளியில் வச்சு ஒரு சிலர் படைப்பாங்க. இப்போ கிராமத்தில் எப்போவுமே கிராமத்தில் பொங்கல் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கும்போது ரொம்ப கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருக்குங்க. அவ்வளவு அருமையாக இருக்கும். அவங்க வந்து வீட்டு முற்றத்தில் வந்து குழி தோண்டி அதில் அடுப்பு கட்டி பொங்கல் பானை வச்சு பொங்கல் கொண்டாடுவாங்க. அப்படி இல்லாதவங்க, முற்றம் இல்லாதவங்க வீட்டுக்கு வெளியில் வந்து குழி தோண்டி அதில் வந்து அடுப்பு செஞ்சு அது மேலே வந்து பானையை வச்சு கரெக்டாக அந்த சூரிய பொங்கல் பண்ணுவாங்க. சூரிய பொங்கல் வந்து அந்த மதிய வேளையில் ஒரு மணிலேருந்து அந்த மூணு மணிக்குள்ளே செஞ்சு சிறப்பாக செஞ்சு முடிச்சிருவாங்க. அதை பார்க்கவே ரொம்ப ஆசையாக இருக்கும். நம்ம வந்து நகர்ப்புறத்தில் இருக்கிறவங்களுக்கு வந்து அந்த மாதிரி ஒரு வசதி இருக்காது. இப்போ வந்து பெரிய பெரிய அப்பார்ட்மெண்ட்லாமே என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த சமத்துவ பொங்கல் மாதிரி அந்த இருக்கிற எல்லாருமே சேர்ந்து அங்கே பொங்கல் கொண்டாடி அவங்களோட காலனிக்குள்ளேயே கொண்டாடி ரொம்ப செலிப்ரேட் பண்ணுறாங்க. அதெல்லாம் இப்போ ரொம்ப ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு விஷயமா ஆயிடுச்சு இந்த பொங்கல் பண்டிகைன்றது. பொதுவாகவே எனக்கு வந்து பிடிச்ச பண்டிகையில் ரொம்ப ரொம்ப பிடிச்சதுன்னு பார்த்தீங்க அப்படின்னாக்கா பொங்கல் பண்டிகையும் உண்டுங்க. உங்களுக்கு எந்த பண்டிகை பிடிக்கும், உங்களுக்கு பொங்கல் பண்டிகை எந்த அளவுக்கு பிடிக்கும் அப்படிங்கிறதையும் மறக்காமல் எனக்கு சொல்லுங்கள். அழகாக அடுப்பில் வந்து பொங்கல் பானையை வச்சு அது பொங்கி வரும்போது கிழக்கு நோக்கி பொங்கணும் அப்படிம்பாங்க. அப்படி இல்லைன்னா நமக்கு வலது பக்கமாக பொங்குறது ரொம்ப நல்ல விசேஷம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க பெரியவங்க. உங்கள் வீட்டில் என்ன பழக்கமோ, உங்கள் வீட்டில் எப்படி நான் அவங்க வந்து உங்களுடைய முன்னோர்கள் வந்து செஞ்சு வழிபாடு பண்ணியிருக்காங்களோ அதை நீங்கள் ஃபாலோ பண்ணி பண்ணுங்கள். பொங்கல் வைக்க வேண்டிய நேரம் நமக்கு ரொம்ப முக்கியம். அது மாதிரி பொங்கல் பொங்கி வழியிறதும் நம்ம வந்து பார்க்கணும். எனக்கு அது எந்த அளவுக்கு பொங்கி வழியுதோ நமக்கு அந்த அளவுக்கு அந்த ஆண்டு வந்து ரொம்ப சிறப்பாகவும் இருக்கும். நமக்கு இது வரைக்கும் இருந்த கஷ்டங்கள் துயரங்கள் எல்லாமே நீங்கி ஒரு புது வாழ்க்கை வந்து நமக்கு அமையும். எனக்கு தை பிறந்தால் வழி பிறக்கும்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அது மாதிரி எல்லாமே ஒரு நல்ல வளர்ச்சியான விஷயமா மாறும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த பொங்கல் பண்டிகை வந்து தமிழ்நாட்டில் மட்டும் இல்லைங்க, நிறைய மாநிலத்தில் கொண்டாடுறாங்க. ஒரு ஒரு ஊர்லேயும் ஒரு ஒரு பேரில் கொண்டாடிக்கிட்டு இருப்பாங்க. சங்கராந்தி சொல்லுவாங்க, மகர சங்கராந்தின்னு சொல்லுவாங்க. இந்த மகர சங்கராந்தி ஏன் சொல்கிறாங்க அப்படின்னாக்கா, தை மாதத்தில் வந்து சூரிய பகவான் வந்து மகர ராசியில் வருவார். அதனால தான் இதை வந்து மகர சங்கராந்தி அப்படின்னு சொல்லி வழிபாடு பண்ணுவாங்க. நம்ம தமிழகத்தில் நம்ம வந்து உழவர் திருநாள். ஏன்னாக்கா நம்ம வந்து விவசாயம் தான் நமக்கு முக்கியம். இந்த விவசாயத்துக்கு எது எதெல்லாம் நமக்கு உதவியாக இருக்குது, அவங்களுக்கு நன்றி செலுத்துகிற விதமாக தான் நம்ம வந்து தமிழர்கள் வந்து பாரம்பரிய ஒரு பண்டிகையான இந்த பொங்கல் பண்டிகையை நம்ம எல்லோரும் கொண்டாடிக்கிட்டு வரோம். அது வந்து தை மாதத்தில் அறுவடை முடிஞ்சு அழகாக அதுக்கு வந்து சூரிய பகவானுக்கும் அங் நமக்கு உழவுக்கு உறுதுணையாக இருந்த மாடு இவங்க எல்லாருக்குமே நன்றி சொல்கிற விதமாக தான் நம்ம இந்த பொங்கல் பண்டிகையை கொண்டாடிக்கிட்டு வரோம். நீங்களும் கண்டிப்பாக ரொம்ப மன நிறைவோட மன மகிழ்ச்சியோட உங்கள் குடும்பத்தாரோடையும் சுற்றத்தாரோடையும் ரொம்ப இன்பமான முறையில் இந்த பொங்கல் பண்டிகையை சிறப்பாக கொண்டாடுங்க. நமக்கு என்ன கஷ்டங்கள், என்ன கவலைகள், என்ன உடல்நலம் அதாவது சரியில்லை அப்படின்னாலுமே அதை கொஞ்ச நேரம் அப்படியே ஒதுக்கி வச்சுட்டு இந்த பொங்கல் பண்டிகையை சிறப்பாக கொண்டாடி அந்த சூரிய பகவானுக்கு கொண்டு போய் நம்ம வச்சு அந்த உணவை படைக்கும்போது நமக்கு கிடைக்கிற அந்த ஆத்ம திருப்தி இருக்குது பார்த்திங்களா, அதை வந்து ஒரு அளவிட முடியாத ஒரு இன்பமாக இருக்குங்க. அவ்வளவு ஒரு சிறப்பு வாய்ந்தது இந்த பொங்கல் பண்டிகை. மற்ற பண்டிகைகள்லாம் பார்த்திங்க அப்படின்னாக்கா ஒரு தெய்வத்துக்கு நன்றி சொல்லுவோம். இப்போ தீபாவளியாக இருக்கட்டும், அது மாதிரி நவராத்திரியாக இருக்கட்டும், விநாயகர் சதுர்த்தி, கிருஷ்ண ஜெயந்தி, இப்படி எல்லாமே இருக்கும். ஆனால் இந்த பொங்கல் பண்டிகை மட்டும்தான் சூரிய பகவானுக்கும் நமக்கு உணவு அளிக்கிற உழவர்களுக்கு, ஆடு மாடு அந்த மாதிரி ஜீவராசிகளுக்கு நன்றி சொல்கிற பண்டிகைங்க. இது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச பண்டிகையும் கூட. உங்கள் எல்லாருக்குமே நிச்சயமாக இந்த பண்டிகையும் பிடிச்சிருக்கும், இந்த வீடியோ பதிவும் பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நாளைக்கு நல்ல நேரமாக பார்த்து நல்லபடியாக பொங்கல் வச்சு ரொம்ப சிறப்பாக உங்களுடைய பொங்கல் பண்டிகையை கொண்டாடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருக்குது அப்படின்னாக்கா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு என்னோடய வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே அந்த பெல் ஐக்கானே கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ பதிவை இதோட நான் முடிச்சுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை நான் மீட் பண்ணுறேன். அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.